சிலருக்கு ஏசியில் உறங்கி எழுந்ததும் சளித்தொல்லை தோன்றும். உடனே அறையை மாற்ற தேவையில்லை. ஏசி அறையிலே கிண்ணத்தில் இதை வைங்க போதும். ஏசி இயங்கும் அறையில் நீண்ட நேரம் தூங்கும் பழக்கம் உடலுக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக காலை எழும்பும் போது சிலருக்கு மூக்கடைத்து சுவாசிக்க முடியாத நிலை உருவாகிறது. இந்த பிரச்சனையை அனுபவிக்கிறவர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றனர். இதற்கான காரணம் ஏசியின் குளிர்ந்த காற்றும் அறையின் ஈரப்பதம் குறைவதும் தான். இரவில் நம்மை சுற்றி இருக்கும் காற்றில் ஈரப்பதம் இல்லாத போது நம் மூக்கின் உள்ளுறுப்பு உலரத் தொடங்குகிறது. இதனால் மூக்கின் வழிகள் தடுப்புணர்வாக மாறி சுருங்குகின்றன. இதே நேரத்தில் சிலருக்கு தலைவலி, தொண்டை எரிச்சல், மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படுகிறது. அலர்ஜி பிரச்சனை உள்ளவர்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் இந்த பிரச்சனையில் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். குழந்தைகள் இரவில் தூங்கும் போது மூச்சு வழி தடுப்பால் திடீர் நிலை ஏற்பட்டு தூக்கத்தில் இருந்து எழும் நிகழ்வுகள் அடிக்கடி காணப்படுகின்றன. இந்த பிரச்சனையை தீர்க்க ஹியூமிடிஃபயர் போன்ற கருவிகளை சிலர் வாங்க நினைக்கிறார்கள். ஒரு மிக எளிய முறை வீட்டிலேயே கிடைக்கிறது. ஒரு சாதாரண தண்ணீர் கிண்ணம் போதுமானது. படுக்கை அறையின் ஓரத்தில் சிறிய நீர் வாங்கி வைத்துவிட்டு அதில் தினமும் சுத்தமான தண்ணீர் ஊற்றி வைக்க வேண்டும். இந்த நீரில் இருந்து எழும் வாஷ்பம் அறைக்குள் இயற்கையான ஈரப்பதத்தை உருவாக்கும். இதன் காரணமாக மூக்கின் உலர்ச்சி குறைகிறது. மூக்கு வழிகள் மென்மையாக திறக்கின்றன. காலையிலேயே ஏற்படும் மூக்கடைப்பும் மாறுகிறது. இதை ஒரு பழக்கமாக மாற்றினால் ஒவ்வொரு நாளும் வேறுபட்ட நிம்மதியுடனும் தூக்கத்துடனும் காலையை தொடங்க முடியும். நீர் வைக்கும் இடம் முக்கியம். அது ஏசி இயங்கும் பக்கத்திலோ அல்லது உங்கள் தலையணையின் அருகிலோ இருக்கலாம். இது நீரின் வாஷ்பத்தை நேரடியாக சுவாசிக்க உதவும். உங்கள் உடல் அந்த ஈரப்பதத்தை பெறும் வாய்ப்பு அதிகரிக்கும். தண்ணீரை தினமும் மாற்ற வேண்டியது அவசியம். பழைய தண்ணீரில் தொற்றுக்கள் வளர வாய்ப்பிருக்கிறது. தூய்மையை பேணுவதே இந்த முறையின் முக்கிய கூறாகும். கோடை காலத்தில் ஏசி பயன்பாடு அதிகமாக இருப்பதால் இந்த இயற்கையான பராமரிப்பு முறையை பின்பற்றுவது மிகவும் நல்லது. உங்கள் உடலின் இயற்கை ஈரத்தன்மையை காக்கவும் மூச்சு பிரச்சனைகளை தவிர்க்கவும் இது ஒரு சிறந்த வழியாக இருக்கிறது. இதை ஒரு அன்றாட பழக்கமாக மாற்றினால் தூக்கத்தரம் மேம்படும், உடல் நலனும் சீராகும், செலவில்லாமல் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் இயங்கும். இந்த முறை அனைவரும் பயன்படுத்தத்தக்கது. தூங்கும் அறையில் உள்ள காற்றோட்டம் கூட இத்தகைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையலாம். தினமும் சில நேரங்களுக்கு ஜன்னல்களை திறந்து வைத்து அறைக்கு வெளிக்காற்று செல்லும் வழியை ஏற்படுத்தினால் சுவாசிப்பதற்கான தரம் மேம்படும். இதனால் தூக்கத்திலும் நன்மை ஏற்படும். மேலும் சுத்தமான சாடைகளை பயன்படுத்துவது, தூங்கும் இடங்களை எப்போதும் தூய்மையாக வைத்திருப்பது ஆகியவை கூட மூக்கடைப்பு, அலர்ஜி போன்ற பிரச்சனைகளை கட்டுப்படுத்தும். சில நேரங்களில் தூங்கும் இடத்தில் வாசனை படரும் பொருட்கள், தூசு போன்றவை மூச்சு வழி பாதிப்புக்கு காரணமாகலாம் என்பதையும் நினைவில் வைத்திருப்பது அவசியம்.